இந்திய மக்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை நேர வணக்கம். நான் என்னுடைய ஷார்ட்ஸில் இந்தியாவின் தலைநகர் புதுடெல்லி எத்தனை காகங்கள் உள்ளன என்பதை பற்றி கதை ஒன்று சொல்கிறேன். என்னுடைய பெரிய வீடியோவில் பாருங்கன்னு சொன்னேன், அதை பற்றி தான் சொல்கிறேன். நம்முடைய நாட்டை முஸ்லீம் மன்னர்கள் 1800களில் ஆண்டவர்களில் குறிப்பாக அக்பரை பற்றி சொல்லுவாங்க. அவருடைய ஆஸ்தான கவிஞர் அவையில் பீர்பால்னு ஒருத்தர் இருந்தார். நிறைய பேர் இருந்தாங்க, அதில் குறிப்பாக பீர்பால் இருந்தார். இந்த ஆஸ்தான கவிஞர்கள் எப்பவுமே பீர்பாலை பற்றி பேசும்போது, அரசர் பேசும்போது, எப்போ பார்த்தாலும் நீங்கள் அவரையே பேசிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்பாங்க பொறாமையில். அதுக்கு அவர் சொல்லுவார், எல்லாம் எது கேள்வி கேட்டாலும் பீர்பால் கரெக்டாக சொல்கிறான், நீங்கள் வந்து சொல்கிறீங்க இல்லைன்னு சொல்ல அவன் எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லுவான் அப்படின்ற மாதிரி அக்பர் சொல்கிறாரு. அப்போ நீங்கள் ஏதாவது கேட்டு நாங்கள் எப்போ சொல்லாதுறோம், என்ன கேள்வி கேளுங்க அரசரேன்னு கேட்குறாங்க. அப்போ அவங்கள பார்த்து, நம்மளுடைய தலைநகர் இந்தியாவினுடைய தலைநகரில் புதுடெல்லியில் எத்தனை காக்கா இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு வந்து யாராலையும் பதில் சொல்ல முடியல, அமைதி காக்கிறாங்க. ஒருத்தர் கூட தெரியல, அதனால் எல்லாம் மௌனமாக இருக்காங்க. அப்போ சொன்னார், இதே வந்து பீர்பாலாக இருந்தால் அடுத்த செகண்டே அதுக்கு வந்து பதில் சொல்லியிருப்பான். அவன் இல்லை இப்போ அவையில், இருந்தாலும் இருந்தான்னா சொல்லியிருப்பான், உடனே சொல்லியிருப்பான் அப்படின்ற மாதிரி அரசர் சொல்கிறாரு. அப்போ கரெக்டாக பீர்பாலும் நுழையிறாரு. நுழைஞ்ச உடனே, இப்போ நீங்கள் அரசர் எங்களை கேட்ட கேள்வி பீர்பால் இதோ வந்துட்டார்ல கேளுங்க அப்படின்றாங்க. பீர்பாலை பார்த்து அரசர் கேட்குறாரு அக்பர், பீர்பால் பீர்பால், நம்முடைய தலைநகர் இந்தியாவினுடைய குறிப்பாக புதுடெல்லியில் எத்தனை காகங்கள், காக்கான்றது ஜாலியாக இருக்குது, அதனால் சொல்கிறேன். ஏற்கனவே கூட ஒரு ஸ்டோரியில் சொல்லிக்கிறேன், காக்காவும் காகமும் ஃப்ளமிங்கும் பறவைன்னு. இல்லை காக்கான்னா ஜாலியாக, அந்த பேர் ஜாலியாக வருது. அதனால் தலைநகரில் எத்தனை காகங்கள் இருக்குது அப்படின்னு பீர்பாலை பார்த்து அரசர் அக்பர் கேட்குறாரு. அதுக்கு அடுத்த செகண்டே அவர் சொல்கிறாரு, 2250 காக்கா இருக்குது அரசரே அப்படின்னு சொல்கிறார். அது ஆஸ்தான கவிஞர்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி ஆகிடும், ஆனால் நான் எத்தனை சொல்லிட்டானே அப்படின்ற மாதிரி, அது எப்படி அவ்வளோ வரும், அவ்வளோ காக்கா இருக்காதே அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு சொல்கிறாரு, வெளி மாநிலத்திலேருந்து வந்து நம்மளுடைய தலைநகரில் நிறைய அதனுடைய டெய்லி என்ன உணவுக்காக வந்து இங்கே மேய்ஞ்சிட்டு போகுது, அந்த காக்கா அவங்கெல்லாம் இதில் இருக்குது, அதனால் 2250 இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன். அது உங்களுக்கு வந்து அதிகமாகிற மாதிரி இருக்குதுன்னு சொன்னீங்க அப்படின்னு. வெளி மாநிலத்தில் இருக்கிற காக்காவங்க இங்கே இருக்கிறதுனால அதிகமாக தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்கிறார். அதுக்கு திரும்பி அந்த அரசரை கேட்க சொல்லி ஆஸ்தான கவிஞர் கேட்குறாங்க. அப்படின்னா அப்போது இங்கே இப்போ நீ சொன்ன விஷயத்தில் வந்து வெளியிலேருந்து வந்து கலந்துக்கணும், அப்போ கூட கூட்டி கழித்து பார்க்கும்போது வந்து குறைவாக இருக்குதே அப்படின்னு சொல்கிறாங்க. இது வெளி மாநிலத்திலேருந்து வந்திருக்கிறத நீங்கள் கழிச்சிட்டா கூட ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்றாங்க. அதுக்கு ஆஸ்தான கவிஞர் பீர்பால் சொல்கிறாரு, எப்படி வெளி மாநிலத்திலேருந்து வந்து காக்கா அவங்க இங்கே மேய்ஞ்சிக்குதோ அதே போல் இங்கே இருக்கிறது வெளி மாநிலத்துக்கு போயிருக்கு. அந்த காக்கா அங்கே இங்கே வந்தால் இது அங்கே போயிட்டு அந்த காக்கா அங்கே இங்கே வந்தால் நீங்கள் என்ன அமௌண்ட்டை தான் எவ்வளோ இருக்குன்னு சொல்கிறீங்களோ அது கரெக்டாக வந்துடும் அப்படின்றாரு. அவங்களால யாராலையும் பேசவே முடியல, ஒரு மாதிரி ஆயிட்டாங்க எல்லா ஆஸ்தான கவிஞர்களாம். அப்போ தான் பார்த்து அக்பர் சொல்கிறாரு, பீர்பாலை பார்த்து மட்டும் இல்லை எல்லா ஆஸ்தான கவிஞர்களை பார்த்து அரசவையில் இருக்கிறவங்களுக்கு, நீங்கள் என்ன சொன்னீங்க, ஒரு கேள்வி கேட்டு எப்போ பார்த்தாலும் பீர்பாலுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னு சொன்னீங்க. சரி நீங்கள் சொல்லுங்கள் கேட்குற கேள்விக்குன்னு நான் கேட்டேன், உங்களால் பதில் சொல்ல முடியல. அதே பீர்பால் வந்தோடனே கேட்டோடனே கரெக்டான பதிலை சொன்னார். அதில் குறையெல்லாம் கண்டுபிடிச்சிங்க, இது அதிகமாகுது நீங்கள், அப்புறம் குறைவாகுதுங்க, எல்லாத்துக்கும் அப்போயே உடனே பதில், யோசிக்கவே யோசிக்கல, உடனே உடனே பதில் சொன்னார். இப்போ என்ன சொல்கிறீங்கன்னு அவர் சொன்னது கரெக்ட் தானே எல்லோரும் வருத்தம் தெரிவித்து அன்னையிலேருந்து பீர்பால் மேலே யாரும் பொறாமை கொள்றதில்லை. எந்த கேள்விக்கும் எந்த டைமில் அரசர் கேட்டாலும் பதில் சொல்கிற அளவுக்கு அவருக்கு வந்து சமயோசித புத்தின்னு சொல்லுவாங்க, ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு எல்லாருக்கும் இருக்கும். அந்நேரத்துக்கு ஒர்க் பண்ணணும்ல, ஒரு கேள்வி கேட்குற டக்குன்னு ஆன்சர் சொன்னால் தான் நீ வந்து அறிவாளி நினைப்பேன். நான் ஒரு அரை மணி நேரம் மொத்தம் நான் எல்லாம் முடிஞ்சிட்ட பிறகு சொல்லி என்ன பிரயோஜனம் அந்த மாதிரி. அதனால் வந்து பீர்பாலுக்கு ஒரு தனி மதிப்பு தான். இதுதான் அந்த கதை. எல்லாம் படிச்சிருக்கேன், இங்கிலீஷில் ஞாபகம் இருக்குது, சின்ன வயசில் படிச்சிருக்கேன், அதை அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்கிறேன். இதுதான் அந்த காகங்களுடைய தலைநகரில் எத்தனை காகம், நான் 2250ன்னு. அது சொல்லும்போது குறிப்பாக நிறைய இருக்குதுன்றாங்க. அப்போ இங்கே வெளி மாநிலத்துக்கு காக்கா இங்கே வந்து மேய்ஞ்சிக்குதுன்னாங்க. ஆனால் அந்த அமௌண்ட்டெல்லாம் எவ்வளோன்னு சொல்ல அதில். அதே போல் அப்போது அந்த மாநிலத்துக்கு காக்காலாம் அங்கே போயிட்டால் ரொம்ப குறைவாகுதுன்னாரு. அப்போ வெளி மாநிலத்தில் மேய்ஞ்சிக்கிற காக்கா இங்கே வந்தால் சரியாயிடுன்றாங்களா கண்டி அந்த எத்தனைன்னெல்லாம் சொல்ல, ஆனால் கரெக்டாக ஒத்துக்கிறாங்க அந்த கவிஞர்கள்லாம். அதனால் பீர்பாலுக்கு வந்து அரசவையில் குறிப்பாக அக்பர் என்ற நல்ல பேர். இதுதான் அந்த கதை. உங்களுக்கு ஏதாவது இதில் கமெண்ட்ஸ் ஏதோ சொல்கிறாங்களா அந்த மாதிரி நீங்கள் என்ன வேணால் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். எங்கே படித்தேன் என்னன்றது சின்ன வயசில் படிச்சிருக்கேன். உண்மையாக என்னான்றதை நீங்கள் யாருன்னா கேட்டு தெரிஞ்சுங்க. ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். ஏன்னா எல்லாமே அவங்கவுங்க ஏதோ ஏதோ ஒன்று ஒன்று போடுறாங்க. நமக்கு தெரிஞ்சு தானே நம்ம போட முடியும். நம்ம படிச்சதையோ கற்பனை கதையெல்லாம் சொல்லிக்கிறேன். காகமும் பிளம்பிங்கும் அது என்னுடைய ஓன் இது. அப்படி இல்லை, எங்கேயோ படிச்சிருக்கேன், ஞாபகம் இருக்கும். இதுதான் அதனுடைய கதை.
அக்பரனுடைய ஆஸ்தான கவிஞர்களுக்கும் பீர்பாலுக்கும் இருந்த அந்த டக் ஆஃப் வார்னாங்க. எப்போ பார்த்தாலும் அவரையே பாராட்டிங்கிறார் அரசன். அது ஒரு முடிவுக்கு இந்த காகங்களுடைய எண்ணிக்கையினுடைய முடிவுக்கு வந்துச்சு. அன்னையிலேருந்து எல்லோரும் வந்து சுமூகமாக பேச நல்லா பழகி அவரை கூட எப்பவும் போல் இருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடிலாம் பீர்பாலை பார்த்தா ஒரு மாதிரி பார்ப்பாங்க. அந்த அந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் எல்லாம் ஒன்றாகி நல்லா அரச கவிஞர் எல்லோருமே பீர்பாலோட நல்ல உறவில் இருக்காங்க. இதுதான் அந்த கதை. முடிக்கிறேன். பார்த்து கேட்டு ரசிங்க.